தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அன்புமாரி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக இரண்டு நாளாக கோவை மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய பூத் கமிட்டி மாநாடு ஆலோசனை கூட்டம் எப்படி நடந்திருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஜோசப் விஜய் அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது அவருடைய படத்தில் எந்த காட்சி தேசப்பற்றோட எடுக்கப்பட்ட படம் யாராவதுனால சொல்ல முடியுமா? முக்கியமாக இந்த பதிவு அந்த இளைஞர்களுக்காக தான் நான் போடுறேன். ரெண்டு நாளாக அந்த வண்டியினுடைய பின்னால் ட்ரிபிள்ஸ் வர்றீங்க, ஹெல்மெட் இல்லை, கீழே விழுகிறீங்க, அது நிறைய சேனலில் எடுத்து போட்டிருக்காங்க. கையால் உடஞ்சிருக்கு, கால் உடஞ்சிருக்குது, மூக்கு உடஞ்சி ரத்தம் வருது. இதையெல்லாம் ரெண்டு நாளாக தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். கூட்டம் போடுறது, மரத்து மேலேருந்து தாவி உளுந்தது விஜய் பார்க்குறேங்கிற ஆர்வத்தில். அதாவது இது கமலஹாசன், அடுத்த கமலஹாசன் விஜய் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மக்களுக்காக சேவை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அரசியலுக்கு வந்து தான் சேவை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு பத்து வீடு இருக்குன்னா அதில் உங்களுக்கு தேவையான குறிப்பிட்ட வீடுகளை வச்சுட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துடலாம். இது ஒரு சேவை. உங்கள்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குன்னா உங்களுக்கு தேவையான உங்களுடைய அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, மூணு தலைமுறைக்கு உண்டான பணத்தை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய ஏழு தலைமுறையினுடைய பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். இதுதான் உண்மையான சேவகனுடைய வேலை. அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது படம் ஐம்பது படம் நடிச்சுக்கிறீங்க. நீங்கள் சேவை பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதில் ஒரு பத்து படத்தை இலவசமாக உங்களை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு போட்டு காட்டியிருக்கலாம். இது உள்நோக்கத்தோடு யாரையோ பழி வாங்கணும்னு ஒரே நோக்கத்துக்காக தான் விஜய் அவர் அரசியல் ஆரம்பிச்சுக்கிறாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இளைஞர்கள் நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. அதாவது நம்ம வண்டிக்கு பின்னாடி போகிறோம், மரத்து மேலே தாவறோம், கீழே விழுகிறோம், கைகால் உடையுது. உங்களை நம்பி உங்கள் அம்மா அப்பா எதிர்காலத்தை வந்து உங்களை பலப்படுத்தணும், உங்களை படிக்க வைக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பணும் அப்படின்ட்டு தான் அந்த பெற்றவங்களுடைய ஆசை. நீங்கள் ரசிங்க. சினிமாவில் அவர் ரஜி அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், நிறைய தலைவர்கள் இருக்காங்க. நிறைய உங்களுடைய ரசிகர் பட்டாளங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை பார்த்துட்டு சினிமாவை பார்த்து நீங்கள் ரசிக்கலாம். அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம்தான், வேறு இதில் எதுவுமே கிடையாது. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அண்ணா திமுக, அதுக்கு அடுத்து மாற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி, நாம் தமிழர், பாமக, இது போல் கட்சிகள் வர்றதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. வேறு யாருனால எதுவும் சாதிச்சிட முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதாவது விஜய் ரசிகர்கள் இன்றைக்கி நேற்றுக்கு மீட்டிங்கில் அவங்க பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் அப்படின்னு. தமிழ்நாட்டினுடைய சாபத்தேடு என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே நாங்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் மக்களை முட்டாளாகவே கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. தயவு செய்து விஜயனுடைய ரசிகர்களை, என்னுடைய அன்பு சொந்தங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோடு வேலை செய்யுங்க. ஒரு தலைவனை பார்க்குறீங்கன்னா நீங்கள் பாருங்கள், தலைவனை வந்து நீங்கள் சினிமா துறையில் தேட வேண்டியதில்லை. சமுதாயத்துக்காக வேலை செய்கிற தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க இந்த நாட்டில். அந்த தலைவனுடைய கொள்கை என்னன்னு முதல்ல பாருங்கள், அவங்களுடைய கோட்பாடு என்னன்னு பாருங்கள், அவங்க மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள் என்னன்னு பார்த்து அந்த தலைவரோட பயணிச்சிங்கன்னா தான் நாட்டை வந்து நம்ம வல்லரசு நாடாக மாற்ற முடியும். இது சினிமா துறை. சினிமா கூத்தாடிக சில நாட்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. விஜயகாந்தை விட அவர் பெரிய அரசியல் பண்ணுறாரு, ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் வந்து முழுமையாக ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு நபர், பல அரசியல் கட்சியில் இருந்த ஒரு நபர். கிட்டத்தட்ட ஆட்சியை பிடிக்கணும்லாம் அவர் நினைக்கல, மக்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தார். வந்த உடனே இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சில சந்தர்ப்ப சூழ்நிலை அவரால் முழுமையாக பயணம் பண்ண முடியல. இதுதான் விஷயம். விஜயகாந்துக்கு விட பெரிய அரசியல்வாதி சினிமா துறையிலேருந்து வரப்போகிறதில்ல. எல்லாருமே வந்த உடனே எம்ஜிஆராக வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆரினுடைய பழக்க வழக்கம் என்ன, அவர் மக்களோட அனுசரித்து போகிறது என்ன, ஏழை எளிய மக்களோட அரவணைப்பு எப்படி, அதுபோல் சூழ்நிலையில் தான் இருக்குமே தவிர இந்த ஜோசப் விஜயை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க யாரையோ பழி வாங்கணும்னு ஒரே உள்நோக்கத்துக்காக மட்டும்தான் இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. தயவு செய்து இளைஞர்கள் இவரை விட்டு விலகி நல்ல ஒரு மகத்தான இந்த தேசத்துக்காக போராடுகின்ற ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து உங்களுடைய அரசியல் பயணம் பண்ணுங்கிறது சத்திசனா இந்து மக்கள் இயக்கம் இந்த காணொளி மூலமாக விஜய் ரசிகர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்தே மாதரம்.